anusya தொடர்கிறது. இந்திரஜித் tamil திரைப்பட உலகில் ஆர்கேவுக்கு அடுத்த நிலையை எட்டியிருந்தான். தயாரிப்பாளர்கள், இயக்குநர்களிடம் திறமையான இயல்பான நடிகன் என்று நற்பெயர். காதல் கதைகளுக்கு இந்திரஜித்தை விட்டால் பொருத்தமான நடிகன் வேறு யாரும் இல்லை என்ற நிலைமை. இளம் ரசிகர்கள் ரசிகைகள் மத்தியில் காதல் நாயகன் என்ற புகழ் இந்திரஜித் 25 படங்களை கடந்திருந்தான். இத்தனை இருந்தாலும் அனுசுயா தன் வாழ்வில் திரும்ப வருவாளா என்ற ஏக்கம் அவன் நெஞ்சில் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. அவனுடைய ஆழ்மனது அனுஷியாவை மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தது. அனுசுயா அடைந்திருக்கும் புகழையும் பெருமைகளையும் நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். 3 வருடங்களுக்கு முன் அவளை நடிப்பதை நிறுத்திவிட்டு கல்யாணத்திற்கு வற்புறுத்தியது எவ்வளவு தவறு என்று அவன் மனம் உணர்ந்து தெளிவடைந்திருந்தது. பத்திரிகையில் எழுதும் கிசுகிசு செய்திகளை பற்றி அவன் கவலைப்படவில்லை. ஆனால் தன்னுடன் நடிக்க வந்த வாய்ப்புகளை அனுஷியாவே வேண்டாம் என மறுத்துவிட்டாள் என்பதை இயக்குநர்கள் மூலம் அறிந்தபோது அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அனுஷியாவின் மனதில் தன்னை தவிர வேறு யாரும் இடம் இருக்காது என்பதில் அவன் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தான். விஜயவாடா, ஆந்திர பிரதேசம், கங்காதர் நாயுடு இல்லம். தீபாவளி பண்டிகையில் சொந்த பந்தங்களுடன் கங்காதர் நாயுடு கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்தார். ஸ்ரீகர் அனுசுயா நடித்த படம் தீபாவளிக்கு வெளிவந்து ஆந்திர பிரதேசம் முழுவதும் வசூலை வாரி குவித்து கொண்டிருந்த செய்தி அவர் காதுகளில் தேனாக இனித்தது. நாயுடுவே தயாரிப்பதால் நேரடியாக மொத்த லாபங்களும் பல மடங்காக கூரையை பித்து கொண்டு கொட்டியது. ஸ்ரீகர் இவ்வளவு சிறந்த நடிகனாக வளர்ந்து வருவான் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. சின்ன பையன் ஆசைப்படுகிறான் என்று அறிமுகப்படுத்தினோம், அமர்க்களம் படுத்துகிறான் என்று தந்தை உள்ளம் கர்வத்தில் பூரித்தது. உறவுகள் ஸ்ரீகரை சொந்தம் கொண்டாட போட்டி போட்டு கொண்டு வந்தன. ஸ்ரீகர் ஒரே பையன் என்பதால் அம்மாவிற்கும் அவன் திருமணத்தை சீக்கிரம் நடத்தி பார்க்க வேண்டும் என்று ஆசை. நாயுடுவிடம் சென்னையிலிருந்து விஜயவாடாவிற்கு விமானத்தில் வரும்போதே சொல்லிவிட்டாள். நாயுடுவும் மனதில் ஒரு கணக்கு வைத்திருந்தார். அவருடைய நண்பர் ராஜசேகர நாயுடு ஆந்திர பிரதேசத்தில் முக்கியமான ஒரு கட்சியில் மந்திரி சபையில் நிதி அமைச்சராக பொறுப்பு வகிக்கிறார். அவருடைய ஒரே மகள் ஸ்ரீஷா. அவளை ஸ்ரீகருக்கு திருமணம் முடித்து வைத்து அரசியலிலும் செல்வாக்கு பெற வேண்டும் என்பதுதான் அவரது திட்டம். இருவரின் பெயர் பொருத்தமும் ஜோடி பொருத்தமும் அவர் கற்பனையில் நினைத்து பார்ப்பதற்கே பரவசம் தருவதாக இருந்தது. ராஜசேகர நாயுடுவும் சம்மதித்து அவருடைய அழைப்பை ஏற்று தீபாவளி விருந்துக்கு குடும்பத்தோடு நாயுடுவின் இல்லத்திற்கு வந்திருந்தார். ஸ்ரீகருக்கு தெரியாமல் இவ்வளவு ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருந்தன. கங்காதர் நாயுடு ஸ்ரீகரிடம் ஸ்ரீஷாவை அறிமுகப்படுத்தி வீடு தோட்டங்களை சுற்றி காட்டும்படி கூறினார். அமைதியாக வீட்டை சுற்றி பார்த்துவிட்டு தோட்டத்துக்கு வந்தவுடன் ஸ்ரீஷா ஆர்வமாக கேட்டாள், நான் அழகா இருக்கிறேனா? ம். என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எதுக்கு கேட்குற? ஸ்ரீஷாவுக்கு அவனுடைய கேள்வி அதிர்ச்சியாக இருந்தது. நம்ம ரெண்டு பேருக்கும் சீக்கிரம் நிச்சயதார்த்தம் வைக்கணும்னு பெரியவங்க பேசிக்கிறாங்களே, உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு எதுவும் தெரியாது. இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே எனக்கு கிடையாது. அவள் வருத்தத்தோடு ஓடிச் சென்று அவள் அம்மாவிடம் கூறினாள். விஷயம் கங்காதர் நாயுடுவின் காதுகளை எட்டியவுடன் ஸ்ரீகரை தனியாக அழைத்து தன் அறைக்கு சென்றார். என்ன பாபு, ஸ்ரீஷாவுக்கு என்ன குறை? ராஜசேகர் நாயுடு எவ்வளோ பெரிய சம்பந்தம். தந்தை எதிர்த்து பேசி பழக்கமில்லாதால் ஸ்ரீகர் தயக்கத்துடன், எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்ப்பா. ஏன் 25 வயசுல கல்யாணம் பண்ணாமல் 75 வயசுலையா பண்ணுவாங்க? இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம். உன் இஷ்டப்படி 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் வச்சுக்கலாம். நான் சொன்ன ராஜசேகர் நாயுடு சம்மதிப்பார். இல்லப்பா வேண்டாம். கங்காதர் நாயுடு பொங்கி வரும் கோபத்தை தீபாவளி நாள் வீட்டில் விருந்தினர்கள் இருந்த காரணத்தால் கட்டுப்படுத்தி கொண்டார். பாபு, உனக்கு ஸ்ரீஷாவை பிடிக்கலையா? மனசுல என்ன இருக்குன்னு வெளிப்படையா சொல்லிடு. எனக்கு அனுஷியாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அனுஷியாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அனுஷியாவா? கங்காதர் நாயுடு ஆத்திரத்தில் பற்களை கடித்து மேசையில் இருந்த தண்ணீர் கோலை சுவற்றின் மீது வீசி எறிந்தார். அந்த அறை முழுவதும் தண்ணீர் சிதறி குவளை தரையில் விழுந்து சுழன்று கொண்டிருந்தது. எல்லாரும் கிளம்பட்டும், உன்னை நாளைக்கு கவனிச்சுக்கிறேன். இன்னும் இந்த அறையில் இருந்தால் விபரீதமாகிவிடும் என்பதை உணர்ந்து நாயுடு வேகமாக வெளியேறினார். 1973 New movie studio, Vadapalani. Shooting இடைவேளையில் ஆர்கே அனுஷியா இருவரும் குடைகளின் கீழ் அமர்ந்திருந்தனர். அனுஷியா திடீரென்று எழுந்து ஆர்கே பாதங்களை தொட்டு வணங்கினாள். என்ன அனுஷியா, அது இன்னைக்கு என்ன விசேஷம்? உன் பிறந்த நாளா? அடுத்து என்னோட 100வது படத்தில் நடிக்க போறேன் சார். ஆர்கே ஆச்சரியத்தில், இப்பதான் நீ அறிமுகமான மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே 100வது படம் வந்துட்டியா? என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனுஷியா. சார், என் 100வது படம் கண்டிப்பாக உங்களோட சேர்ந்து நடிக்கணும். நிச்சயமா பண்ணலாம். மேனேஜர் கிட்ட சொல்லி நல்ல கதை இயக்குனரை ஏற்பாடு பண்ண சொல்கிறேன். ஆர்கே தன் பர்சிலிருந்து 100 ரூபாய் நோட்டை எடுத்து அனுஷியாவிடம் கொடுத்தான். அனுஷியா எழுந்து நின்று பணிவோடு வாங்கி கொண்டாள். முதன் முதலா நீங்க கொடுத்த 100 ரூபாய் வீட்டில் பத்திரமா இருக்கு சார். அதோட சேர்த்து இதையும் வச்சுக்கிறேன். ஆர்கே சிரித்து கொண்டே, நான் 20 வருஷமா மூச்சு வாங்க ஓடி சாதிச்ச விஷயத்தை 5 வருஷத்துல சாதிச்சிட்ட. நீ பெரிய திறமைசாலிதான் சார். என்னோட சாதனைகள் எல்லாமே உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான். நீங்க தான் என்னோட குரு. ஆர்கே பெருமூச்சு விட்டான். நான் சொல்றதை கேட்டு நீ ரொம்ப ஆச்சரியப்படுவ அனுஷியா. பையில எங்க அம்மா கொடுத்த 10 ரூபா எட்டனாவோட இந்த மெட்ராஸுக்கு வந்தேன். கையில இருக்க காசு தீர்வதற்குள் சினிமாவில் சேர்ந்தாகணும் வெறியோட அலைஞ்சேன். எனக்கு கற்றுக் கொடுக்கவோ கை தூக்கி விடுறதுக்கோ யாருமே இல்லை. ரொம்ப போராடி 5 வருஷம் கழிச்சு தான் நான் 100 ரூபாய் சம்பளம் வாங்குற நடிகனானேன். ஆர்கேவின் மேனேஜர் ஷூட்டிங் தளத்திற்குள் மூச்சிறைக்க வேகமாக ஓடி வந்தான். சார், வீட்டிலிருந்து ஃபோன். மேடம் ஹார்ட் அட்டாக் வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. சுயநினைவு இல்லையாம். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. சீக்கிரம் கிளம்புங்க சார். ஆர்கே பதட்டத்துடன் எழுந்து காரை நோக்கி ஓடினான். அனுஷியாவும் பின்தொடர்ந்து சென்றாள்.